வடதிசையின் அகன்ற வெண்மையான பனித்திட்டு பரப்பில் வானம் முழுவதும் பச்சை, நீலம், ஊதா நிற ஒளிகள் ஆடிக்கொண்டிருக்கும் ஒரு அமைதியான நிலமிருந்தது. காற்று குளிராக இருந்தாலும் அந்த இடம் முழுவதும் ஒரு விசித்திரமான வெப்பமிருந்தது. ஒரு மனதை நிம்மதி கொடுக்கும் உணர்வு. அங்கேயே வாழ்ந்து வந்தார் மென்மையான முகத்துடன், கருணை நிறைந்த கண்களுடன் இருக்கும் ஒருவரான நிக்கோலஸ். உலகம் அவரை பின்னர் சாண்டா கிளாஸ் என்று அழைக்கும். ஆனால் அந்த பெயர் வருவதற்கு முன் அவர் பெற்ற அன்பு, கொடுப்பதில் கண்ட மகிழ்ச்சி, குழந்தைகளை நேசிக்கும் மனம் இவையே அவரை உருவாக்கின. நிக்கோலஸ் ஒரு சிறிய மரக்குடிசையில் வாழ்ந்தார். அந்த குடிசையைச் சுற்றியிருந்த பைன் மரங்கள் காற்று வீசும்போது இசை போல ஒலி எழுப்பும். அந்த இசையில் ஒரு பழக்கம் இருந்தது. அது நிக்கோலஸுக்கு குழந்தைகளின் சிரிப்பை நினைவுபடுத்தும். அவர் தினமும் அமர்ந்து மரத்தால் சிறு பொம்மைகள் செதுக்குவார். சில பொம்மைகளுக்கு சக்கரம், சிலவற்றுக்கு சிறு இறக்கைகள், சிலவற்றுக்கு சத்தம் எழுப்பும் சக்கரம். அவர் கற்பனைக்குள் எத்தனை உலகம் இருந்ததோ அந்த அளவுக்கு பல பொம்மைகள் உருவாகும். அருகிலிருந்த கிராமத்தில் குழந்தைகள் பனியில் விளையாடுவதை அவர் தூரத்திலிருந்து காண்பார். அவர்கள் மகிழ்ச்சியுடன் ஓடும்போது பனி கமழும் அந்த நிலத்தில் ஒரு ஒளி பரவுவது போல தெரியும். அந்த காட்சியை பார்த்தாலே நிக்கோலஸின் மனம் அமைதியாகிவிடும். அவர் தன் சிறு வயதையும் நினைவு கூர்வார். சிறிய வீடு, ஆனால் பெரிய பாசம். பெற்றோரின் சிரிப்பு, அவர்கள் கற்றுக் கொடுத்த நல்லுணர்வுகள், இதுவே அவரது வாழ்க்கையின் முதல் மந்திரம். நிக்கோலஸின் பெற்றோர் யாருக்கும் தெரியாமல் கஷ்டத்திலிருக்கும் குடும்பங்களின் வீடு முன் உணவு, மரக்கட்டி, சிறு பரிசுகள் வைத்துச் செல்வார்கள். அவர்கள் எப்போதும் சொல்லும் ஒரே வாசகம், கொடுக்கும் கைதான் மிக வலிமையானது. அந்த வார்த்தைகள் சிறு நிக்கோலஸின் இதயத்தில் ஆழமாக பதிந்துவிட்ட. காலம் சென்றது. நிக்கோலஸ் பெரியவரானார். ஆனால் அவர் செய்த செயல் அதே, இரக்கமும் அன்பும். ஒரு குளிர்காலம் மட்டும் வேறுபட்டது. பனிப்புயல் பல நாட்கள் கிராமத்தை மூடியது. வீடுகள் குளிரில் நடுங்க, குழந்தைகள் வெளியில் விளையாட முடியாமல் இருந்தனர். பலருக்கு உணவுக்கு கூட கஷ்டமாகிவிட்டது. இதை பார்த்த நிக்கோலஸ் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. உடனே தனது சிறிய சலத்தை எடுத்தார். அதில் மாதங்கள் உழைத்து செய்த பொம்மைகள், இனிப்புகள், வெப்பமான உடைகள் அனைத்தையும் அடுக்கினார். அவருடைய முதிர்ந்த ஆனால் நம்பிக்கைக்குரிய குதிரையான பிரிண்டில் தயாரானது. இரவிரவாக அவர் கிராமம் முழுவதும் பயணம் செய்து யாருக்கும் தெரியாமல் பரிசுகளை கதவின் முன் வைக்கத் தொடங்கினார்.
அடுத்த நாள் கிராமத்தில் விழா நாள் போல இருந்தது. குழந்தைகளின் சிரிப்புகள் பனியில் ஒலித்தன. பெற்றோர் கண்களில் நன்றியுணர்வு. யாரும் அதை யார் செய்தது என அறியவில்லை. ஆனால் அது நிக்கோலஸ் செய்ய வேண்டிய கடமை போல இருந்தது.
ஒரு இரவு பரிசுகளை வைத்து வீடு திரும்பும்போது பனியில் ஒரு விசித்திரமான ஒளி அவரை நோக்கி இறங்கத் தொடங்கியது. முதலில் அது வடக்கு கதிர்களின் ஒளி என்று நினைத்தார். ஆனால் அது வடிவம் எடுத்து மெதுவாக வெள்ளி நிற மானாக மாறியது. அதன் கொம்புகள் நட்சத்திரம் போல பிரகாசித்தன. அந்த மான் மனித குரல் போல ஓரளவு எச்சரிக்கையாகவும் இனிமையாகவும் பேசத் தொடங்கியது. நல்ல நிக்கோலஸ், உன் இதயத்தில் இருக்கும் அன்பை வடக்கின் மந்திரம் கவனித்து வருகிறது. உலகம் இன்று உன்னை தேடுகிறது. நீ பரிசளிப்பதில் காணும் மகிழ்ச்சி, அது குழந்தைகள் மட்டுமல்ல, உலகத்தின் மனங்களையும் சூடேற்றும் சக்தி கொண்டது. நிக்கோலஸ் நெஞ்சை தட்டிக் கொண்டார். ஆனால் நான் சாதாரண மனிதன், நான் என்ன செய்ய முடியும்? மானின் ஒளி அதிகரித்தது. உனக்கு மந்திரம் துணை நிற்கும். உலகின் எல்லா குழந்தைகளுக்கும் மகிழ்ச்சி கொண்டு செல்லும் பொறுப்பு உனக்கு கிடைக்கிறது. அந்த வார்த்தைகளுடன் மான் தனது கொம்புகளை பனியில் தொட்டது. மின்னும் பனித்துகள்கள் வட்டமிட்டு பறந்தன. அவை மெதுவாக ஒரு வண்ண ஒளியாக மாறின. அதன் நடுவில் ஒரு அற்புதமான சலம் தோன்றியது. அதில் நட்சத்திர வடிவங்கள் செதுக்கப்பட்டிருந்தன. அதன் பக்கத்தில் 8 ரெயின்டீர்கள் தோன்றி நிக்கோலஸை மரியாதையுடன் நோக்கின. இவர்கள் உன் நண்பர்கள் என மான் கூறியது. ஒரு இரவில் உலகம் முழுவதையும் கடக்க உனக்கு உதவுவார்கள். அடுத்த ஆண்டின் கிறிஸ்மஸ் முன்னிரவில் நிக்கோலஸ் தனது மந்திர சலத்துடன் பயணம் தொடங்கினார். ரெயின்டீர்கள் பறந்து வானத்தை அடைந்தபோது அவருக்கு தெரிந்தது, இது சாதாரண பயணமல்ல. அவர் வானத்தின் மேல் பறந்து கீழே உள்ள உலகம் சிறிய ஒளிகளாக மின்னும் போல இருந்தது. குளிர் காற்று வீசியது. ஆனால் ஒரு அற்புதமான சூடு அவரை சுற்றியது. குழந்தைகளின் மகிழ்ச்சியே அந்த வெப்பம் என்று அவர் உணர்ந்தார். அவர் வீடு வீடு சென்று பரிசுகளை வைக்கத் தொடங்கினார். சில வீடுகளில் கிறிஸ்மஸ் மரத்தின் ஒளியை பார்த்து அவர் சிரித்தார். சில வீடுகளில் குழந்தைகள் கனவில் தங்களை சூழ்ந்த பனிப்பூக்கள் பற்றி பேசுவது கேட்டது. எங்கும் மகிழ்ச்சியை கொண்டு செல்லும் அனுபவம் அவருக்கு அளவிட முடியாத மகிழ்ச்சி தந்தது. விடியல் நேரம் நெருங்க வானம் தங்க நிறத்தில் பிரகாசிக்கும்போது நிக்கோலஸ் தனது பயணத்தை முடித்தார். ரெயின்டீர்கள் அவரை மீண்டும் வடக்கு துருவத்தில் உள்ள வீட்டிற்கு அழைத்து வந்தனர். நிக்கோலஸின் மனம் நிறைந்திருந்தது. ஆண்டுகள் கடந்தன. நிக்கோலஸ் வயதாகி அவரது தாடி பனியைப் போல வெண்மையாகியது. ஆனால் கண்களில் இருந்த அந்த மகிழ்ச்சி மாறவில்லை. அவரது ஆடை மெதுவாக சிவப்பு நிறமாக மாறி வெண்மையான மயிர் சேர்ந்து இன்று நாம் காணும் சாண்டா கிளாஸ் உருவம் உருவானது. அவரது சிறிய குடிசை சிறு சிறு உதவிகளால் பெரிய பட்டறையாக மாறியது. அங்கே எல்ஃப்கள் உதவி செய்து பொம்மைகள் செய்வதில் ஆர்வமாக இருந்தனர்.
இப்போது குழந்தைகள் சாண்டாவுக்கு கடிதங்கள் எழுதினர். அவர்கள் ஆசைகளை பகிர்ந்தனர். சிலர் தங்கள் குடும்பத்திற்காக, சிலர் தங்கள் நண்பர்களுக்காக ஏதாவது வேண்டினர். சாண்டா ஒவ்வொரு கடிதத்தையும் படித்து தனது மனதில் ஒரு சிறிய நன்றி உணர்வை உணர்ந்தார். கிறிஸ்துமஸ் முன்னிரவு உலகம் முழுவதும் ஒரு மந்திரமயமான அமைதி பரவியது. வீடுகளின் ஜன்னல்கள் ஒளிர்ந்தன. குழந்தைகள் தூக்கத்திலிருந்து சாண்டா வருவாரா என்று கேட்டுக்கொண்டே கண்களை மூடினர். அந்த நேரத்தில் வடக்கு துருவத்தின் அமைதியில் சாண்டா தனது சலத்தை நேர்த்தியாக தயாரித்தார். ரெயின்டீர்கள் வரிசையாக வந்து நின்றன. நட்சத்திரங்கள் ஒளிர ஆரம்பித்தன. அது உலகம் சொல்லும் செய்தி. மகிழ்ச்சி வரும் நேரம் வந்துவிட்டது. சாண்டா கயிற்றை பிடித்து, "வேண்டாம் நம் பனிநிலம், போகலாம்" என்று மெதுவாக சொன்னார். ரெயின்டீர்கள் பறக்கத் தொடங்கின. சலத்தின் மணி ஒலி இரவில் மெதுவாக கேட்டது. உலகம் முழுவதும் பறந்து பரிசுகளை வைக்க அவர் தொடங்கினார். ஒவ்வொரு பரிசும் ஒரு மகிழ்ச்சி, ஒவ்வொரு குழந்தையின் சிரிப்பும் ஒரு மந்திரம். இவ்வாறு ஆண்டுகள் மாறியும் காலம் மாறியும் சாண்டாவின் கதை மட்டும் மாறவில்லை. அவருடைய பணி ஒரே ஒன்று: உலகம் எங்கிருந்தாலும் குழந்தைகளுக்கு ஒரு சிறிய மகிழ்ச்சி கொண்டு வருவது. இன்றும் கிறிஸ்துமஸ் இரவு வந்தால் வானத்தில் மணி ஒலி கேட்கும், பளபளக்கும் பனித்துகள்கள் விழும். அப்போதே குழந்தைகளின் மனதில் ஒரு ஒலியே எழும். சாண்டா வருகிறார்.
Ho, ho, ho! Merry Christmas! Ho, ho, ho! Merry Christmas!